இவனோட ஆடியோ பிரச்சனை ஃபுல்லா போயிடுச்சு. ஏன்னா யாரோ ஏதோ வாயில ஏதோ இது அப்படி சொல்லக்கூடாதா? அதாவது தம்பிக்கு வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
நான் போறேன், கீழே போய் வாங்கிட்டு வரேன்.
ம் தெரியுமே.
எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு $5 தரீங்களா?
பக்கத்துல அதான் நான் இந்தோட முடிச்சிருவேன். அது பக்கத்துல ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்கு போய் இந்த இப்படிதான் ஆடிக்கிட்டு இருப்பான் கடை வாசல்லே. சரி சரி, உங்க புருஷன் குடிச்சிட்டு அங்க உளுந்து கிடக்குறாராம்.
என் புருஷனா?
ஆமா, இங்க தெரிஞ்ச முனையில தான் உளுந்து கிடக்குறாராம். செக்யூரிட்டி போன் பண்ணி அங்க நெய்பர் அக்கா அங்கவா இருக்காங்க, உங்க புருஷன் இங்க உளுந்து கிடக்குறாருன்றாங்க. போய் கூப்பிடுறீங்களா இல்ல உட்கார்ந்து இங்க நொரநாட்டி பேசலாமா?
என் புருஷனா இருக்காது.
போங்க போங்க போங்க. இந்த குடிகார பேரை நான் பாத்துக்கிறேன். Police, hello hello. ஓ, ஒரு குடிகாரனை காப்பாத்த இன்னொரு குடிகாரனே என்னடா தம்பி, இது எக்ஸ்ரே நினைச்சு இதுல வச்சு பாத்துக்கிட்டு இருக்க. இது எக்ஸ்ரே கிடையாது, இது வந்து பிரிண்ட் அவுட், புரியுதா? இங்க வா. அதாவது இவனுக்கு கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க, அதுக்கு ஆபரேஷன் பண்ணதுதான் அது. அதை காட்டி
அது பொம்மை.
என்ன
நீங்க ஆனா அது குடிக்க மாட்டீங்களேண்ணே, நீங்க வேற எல்லாம் குடிப்பீங்க.
நீங்க நம்ப மாட்டீங்க, ஏன்னா அவ்வளவு தெளிவா வருவான் வீட்டுக்கு. போட்டுட்டு வெளியே பல்லு விளக்கிட்டு தானே வருவான்.
Hello hello brother, game over.
போடிங்க போடிங்க.
Luggage காசு வேஸ்ட்.
டீ காசும் வேஸ்ட், முதல்ல நீ பிறந்ததே வேஸ்ட்.
மிஸ்டர் கந்தசாமி.
ஒளிஞ்சிக்க சொன்னால தங்கம், நீ ஒளிஞ்சிருந்தில்ல, அப்ப மாமா உன்னை வந்து தேடவே இல்லை தெரியுமா? அப்பெல்லாம் ஒரு அத்தை பின்னாடி சுத்தி இருந்தான் மாமா. ஆபீஸ்ல வச்சு குடிச்சீங்கன்னா எவ்வளவு உங்களுக்கு இது இருக்கும்.
அது ரொம்ப தப்புனா அது. ஏன்னா நான் குடிப்பேன், நான் இங்க இருக்க பிரபா ஒன்ஸ்ல குடிப்பேன், இங்க இருக்க தியாக ஒன்ஸ்ல குடிப்பேன், சோழன் இது எல்லாத்துலயுமே நான் குடிக்கிறது பழக்கம் கிடையாது.
உங்க வீட்டுல எல்லாத்தையும் பாப்பாங்க தெரியுமா? சரி பேசு, மாத்தி மாத்தி பேசு.
எனக்கு என்ன
இப்படி பண்ணாதீங்கடா, புரிஞ்சுக்குங்கடா.
சத்தியமா ஆபீஸ்ல நான் குடிக்கலண்ணே. நான் குடிப்பேன் தான், ஆபீஸ்ல குடிக்கல, தொழில் நடக்கிற இடத்துல நான் குடிப்பேனா? அது நான் பண்ணவே மாட்டேன் ஒரு நாளும்.
போன வாரம் குடிச்சு தானே ஆபீஸ்க்கே வந்தேன்.
அது குடிச்சிட்டு வரலாம்.
போன வாரம் குடிச்சுட்டானே. அதனால இது பேரு ட்வின் டவர்.
அவர் ரெண்டு டவர் சொல்லுவாங்க.
கரெக்ட் தான். அப்ப ரெண்டு டவர்னே சொல்லலாம்ல.
இதே மாதிரி அகராதி பிடிச்ச குழந்தைகள் யாராவது இருந்தீங்கன்னா அப்படியே சொல்லிக்கிங்க. வா, எனக்கு போய் இவ்வளவு நேரம் இன்னும் விளக்கம் கொடுத்தேன் பாத்தியா?
ரெண்டு டவர்.
ஊத்திக்கணும். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு. என்னவா என்ன உப்பு ராணாமா? உப்பு வேணா.
எப்பவுமே சிக்கன்ல உப்பு போடுறதை விட கல்லுப்பு போடுறது அதோட டேஸ்ட் அதிகமா இருக்கும். அதனால.
இப்ப எதை உடைக்க போறாரு?
கேஆர் உன்னோட ஆயுதம் எது?
ஆயுதமா?
உன்னோட
அப்படியா?
ஆமா, அடியில கணம் இல்லம்னா எதுவும் பயப்பட தேவையில்ல.
அடியில கணம்? யோ, அது மடியில கணம்யா.
ராஜு பாய் மேல கண்ணால கை வச்சா
மேல கீழே யார் நீ? ஏன் எல்லாரும் மேலயும் கை வைக்கிற? பக்கம் ஹாஸ்பிடல் கிடையாது, சிவகாசியில.
பஸ் பஸ் பகாசி பஸ் பஸ் பகா படா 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 தோழா.
இதுக்கு மேல இமயமலையா?
சிபா சிபா சிவகாசி சிபா சிபா சிவகா ஏ படா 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 படா.
மாண்டான் மாட்டான், யார்ரா பட்டான் பட்டான், யார்ரா யார்ரா பட்டான் அதுக்கெல்லாம்
கொஞ்ச நேரம் இருக்கு தங்கம். என்ன என்ன சொல்லணும்?
சொல்றத கேளியா? அத பாரியா, நல்லா பாரியா.
என்ன பாக்கணும்? அதான் பாக்குற இறக்கமா இல்லையா உனக்கெல்லாம்? மனுஷன் தானே நீ எல்லாம். மிருகம்டா, மிருகம். மனுஷ உருவத்துல இருக்க மிருகங்கள். இந்த மிருகங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணு செய்ய முடியாது.
ஐயோ விட்டுறியா? அத விட்டு தொலையா.
நானா விட மாட்டேங்கிறேன், விட மாட்டேங்குதுங்க.
அத விட்டுறியா?
சன்ரைஸ் கிராக்கர் டிவி ஷோ பண்ணி பண்ணி எல்லாமே சொன்னாதான்.
இப்ப ஜெனரலா வீட்டுக்கு வரும்போதே அவங்க அம்மா தோசை அப்படின்னு அவங்க அம்மா தோசை தருவாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க.
1000 ரூபாய் ஜெயிச்சுனா எடுத்துன்னு ஓடிரு. மெதுவட மெதுவட மெதுவட, இது பருப்போட
கோயில் கட்ட போறேன்.
ஓயோ ஏண்டா தொண்டை தொண்டை இப்படி இருக்குடே தொண்டையா.
பூம்பாறை
அவர் கூட ஏறி திருப்பூர் போவோமா?
டிராப் பண்ண முடியுமாண்ணா?
இங்க பாருங்க, டொனேஷன் நான் தரேன்டா, வாடா.
இப்போ நம்ம உள்ளே கொலையே பண்ணி இல்ல வேற ஒரு பொண்ணையே கூட்டி வீட்டுக்கு வந்தா கூட இப்போ பேச மாட்டானுங்க. இப்போ கூட்டு வந்திருக்கலாம்ல, இதானே சான்ஸ்.
எவ்வளோ அடிச்சாலும் திருந்த மாட்டியா?